வணக்கம், hi friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சீஸ் வெஜ் மயோ சான்ட்விச் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிள் மெத்தடில் இந்த சாண்ட்விச்சை பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பிரேக்ஃபாஸ்ட்டாவோ ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ 10 நிமிடத்தில் செஞ்சு சாப்பிட்றலாம். சான்ட்விச் பண்ணுறதுக்கு கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், அடுத்து கட் பண்ண அரை கொடை மிளகா, விதை நீக்கி கட் பண்ண தக்காளி பழம் 1, கொத்தமல்லி தழை கொஞ்சம், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அடுத்து மிக்ஸ்டு ஹர்ப்ஸு அரை டீஸ்பூன், இல்லாட்டினா ஒரிகனோ சேர்த்துக்கலாம், 3 டேபிள் ஸ்பூன் மயோனைஸு எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். உப்பு போடணுங்கிறதுல விருப்பப்பட்ட ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ 4 ப்ரெட் ஸ்லைஸை எடுத்துக்கோங்க. சாண்ட்விச்சில் இன்னும் காய்கறி சேர்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா முட்டைக்கோசு, கேரட்லாம் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ப்ரெட் ஸ்லைஸை எடுத்துகிட்டு அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் தடவணும். பட்டர் தடவின பிறகு 2 டீஸ்பூன் க்ரீன் சட்னி அதையுமே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அடுத்து க்ரீன் சட்னி ஸ்ப்ரெட் பண்ண பிறகு மேலே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற காய்கறி கலவையை வச்சு அதையுமே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். காய்கறி க்ரீன் சட்னி எல்லாத்தையும் வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ண பிறகு அதுக்கு மேலே ஒரு சீஸ் ஸ்லைஸை இந்த மாதிரி இது பண்ணி அதையும் மேலே வச்சுருங்க. சீஸ் சேர்த்தோம்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சீஸ் வைக்காமையும் இந்த சான்ட்விச் செய்யலாம். அடுத்த ப்ரெட்டில் அதேமாதிரி பட்டர் கொஞ்சம் தடவி விடணும். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸை அந்த பட்டருக்கு மேலேயே வச்சு அதையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. பண்ணிவிட்டு இப்போ நம்ம சீஸ் வச்சுருக்கிற ப்ரெட் மேலே இந்த ப்ரெட் ஸ்லைஸை வச்சு நல்லா மூடி வச்சுருங்க. இப்போது தோசைக்கல்லையோ அல்லது இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற ஃப்ரைங் பேன்லேயோ கொஞ்சம் அரை டீஸ்பூன் மட்டும் பட்டர் போட்டு அதை நல்லா தடவி விட்டு ஹீட் பண்ணணும். பட்டர் கொஞ்சம் ஹீட் ஆனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட் ஸ்லைஸை ஃப்ரைங் பேனில் வச்சுக்கோங்க. ஃப்ரைங் பேனில் இன்னொரு சைடு கொஞ்சோண்டு பட்டர் ஆட் பண்ணி அதையும் நல்லா தடவி விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் மூடி வச்சு வேக வைக்கணும். அதே சமயத்தில் ஸ்டவ்வு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேம் இருக்கக்கூடாது, இல்லைன்னா ப்ரெட்டை அடியில் கருக ஆரம்பிச்சிடும். ஓரளவு நல்லா கோல்டன் கலராக வந்ததும் அடுத்த பக்கம் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு திருப்பி ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துலேயே ப்ரெட்டு வெந்துடும். இப்போ டேஸ்டியான ப்ரெட் சாண்ட்விச்சு ரெடி ஆகிடுச்சு.
இந்த சாண்ட்விட்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். 10 நிமிடத்தில் ஈஸியாக பண்ணிடலாம். ப்ரெட் சாண்ட்விட்சை ரெண்டாக கட் பண்ணி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த டேஸ்டியான சாண்ட்விட்சை நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ க்ரீன் சட்னி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். 1/4 கப் கொத்தமல்லி தழை, 3 வெள்ளைப்பூடு இதழ், 1 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி, 2 பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் பொரிகடலை, கொஞ்சம் உப்பு, ஒரு அரைப்பழம் மட்டும் லெமன் ஜூஸு, தேவையான அளவு தண்ணி ஊற்றி மிக்சியில் நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சாச்சு. இதுதான் சாண்ட்விச்சுக்கு தேவையான க்ரீன் சட்னி. ஈஸியாக பண்ணலாம். இதை தோசை இட்லிக்குமே தொட்டு சாப்பிடலாம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
1, 2, 3, 4.